Arasiyal Sadhurangam நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று தமிழகத்திற்கான கல்வி நிதி வழங்கும் பிரச்சினை தொடர்பாக நாடாளுமன்றத்தில் ஒரு அனல் பறக்கும் விவாதம், அதன் பின்னர் நேரடியாக மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இடையே இந்த கல்வி நிதி பிரச்சனை தொடர்பாக நேரடியாக மோதல் ஏற்பட்டிருக்கிறது. சூப்பர் முதலமைச்சர் யார், ஆணவத்தோடு பேசும் அந்த மன்னர் யார் என்ற கேள்விகளை இருதரப்பிலும் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக தமிழகமே இன்று பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனையில் தமிழக கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் முதலமைச்சர், திமுக எம்பிக்கள் என அனைவரும் போர்க்கோலம் பூண்டுள்ள இந்த சூழ்நிலையில் நம்முடைய இந்த பிரச்சனையின் மையம் என்ன, ஏன் இதற்கு அவ்வளவு ஆவேசமாக மத்திய கல்வி அமைச்சர் தொடர்ந்து காசி தமிழ்ச்சங்கத்திலிருந்து இந்த நாடாளுமன்றத்தில் இன்று மக்களவையில் வரை ஒரு சிறு கேள்விக்கு, செய்தியாளரின் கேள்வி முதல் எம்பிக்களின் கேள்வி வரை இவ்வளவு ஆவேசமாக அவர் பதிலுரைப்பதற்கான காரணம் என்ன என்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக நம்முடைய பொது பள்ளிகளுக்கான மாநில மேடையின் பொதுச் செயலாளர் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் முதலில் நாம் கேட்பது, சார், இந்த பிஎம் ஸ்ரீ கல்வி திட்டத்திற்கு தமிழக அரசு ஏற்கவே இல்லை, ஆனால் இப்போது ஏன் நிதி கேட்கிறீர்கள் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இன்று நாடாளுமன்றத்திலேயே நேருக்கு நேராக திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் மற்றும் கனிமொழி ஆகியோரிடம் அந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இங்கு ஒத்துக்கொள்ளப்படாத ஏற்கப்படாத ஒரு திட்டத்திற்கு தான் தமிழக அரசு அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதியை கேட்கிறதா சார்?
Tamil Nadu ட்டிற்கு மட்டும் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நிதியா என்பதை திரு தர்மேந்திர பிரதான் சொல்லணும்.
ம்
ஒரு பள்ளிக்கான ஸ்கீமா அது.
ம்
இருநூத்தி எத்தனை பள்ளிகள் என்று சொல்லவே இல்லை.
ம்
Tamil Nadu அரசு எத்தனை பள்ளிகள் என்று சொல்லவே இல்லை.
ம்
அப்புறம் எப்படி இருநூறு கோடி ரூபாய், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அல்லது ரெண்டாயிரத்தி சில்லற கோடி ரூபாய் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்குன்னு எப்படி ஒதுக்குனாங்க அவங்க?
ம்
அது பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கான நிதி கிடையாது திரு தர்மேந்திர பிரதான் என்பதை நூத்தி கோடி நூத்தி கோடி இந்திய மக்கள் வந்து புரிய வைக்கணும்.
ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி. ஓ
அது வந்து பிஎம் ஸ்ரீ ஃபண்டு கிடையாது.
ஓ
நிதிநிலை அறிக்கையில, ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில சமகர சிக்ஷாக்காக ஒதுக்கப்பட்ட நிதி.
ம் ஓ
சமகர சிக்ஷா என்ற பள்ளி கல்வி திட்டத்துல ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை கல்வி உரிமை சட்டத்தின் கீழே கட்டணமில்லா கல்வி ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் கொடுக்கணும்.
ம் ம்
அப்ப அந்த ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் கொடுக்க வேண்டிய கட்டணமில்லா கட்டாய கல்விக்கும் உட்பட்டு அந்த நிதி தான், அதுக்கு உட்பட்ட நிதி தான் சமகர சிக்ஷா நிதி.
அந்த நிதி தான் அது. ஓ, பிஎம் ஸ்ரீங்கிறது வேற.
பிஎம் ஸ்ரீ என்பது வேறு திட்டம்.
எனவே சமக்ர சிக்ஷா திட்டத்திற்காக ஒப்புதலை பெற்றுக்கொண்டு சமக்ர சிக்ஷா திட்டத்துல கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் படிக்கிற குழந்தைகளுக்கு கட்ட வேண்டிய கட்டணம் உள்ளிட்ட பல் பணம், அது அந்த பிள்ளைகளுக்கு தர வேண்டிய கல்வி சம்பந்தப்பட்ட பணம், அதை கொடுக்க மறுக்கிறதுன்றது மாணவர்களுடைய பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுடைய கல்வி உரிமையை மறுக்கின்றது, மறுக்கின்ற செயல்.
ஓ ம் ம்
எனவே அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒன்றிய அரசு நடந்து கொள்கிறது. எனவே அதை தன்னை தன்னால் டிஃபெண்ட் பண்ண முடியாதுன்றதுனால அவர் ஆத்திரப்பட்டு ஆவேசப்பட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத விஷயங்களை திரு தர்மேந்திர பிரதான் பேசுறாரு. அது ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு அழகல்ல.
ஓ இப்போ நீங்க நீங்க சமக்ர சிஷ்ய அபியான் திட்டங்கிறது வேறு, இந்த பிஎம் ஸ்ரீ மற்றும் தேசிய கல்வி திட்டம் மும்மொழி கொள்கை என்பது வேறு. ஆனால் இவர் முதலில் இந்த காசி தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியில் செய்தியாளர்கள் கேட்கும்போது தமிழகத்திற்கான அந்த கல்வி நிதியை ஒதுக்கீடு செய்யவில்லை என்ற போது மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை நாங்கள் வந்து அந்த நிதியை ஒதுக்க முடியாது என்று அவர் ஆவேசமாக பதிலளித்தார் அந்த பேட்டியில். அதற்கு பின்னர் அடுத்து இரண்டு பேட்டிகளிலுமே இந்த மாதிரி தம காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் கூட இந்த தேசிய கல்விக் கொள்கை மற்றும் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டன, தமிழகம் மட்டும் இதை அரசியல் செய்கிறது என்று கூறினார் இன்னும் மற்றொரு பேட்டியில். மூன்றாவதாக இன்று நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் இந்த கேள்வியை எழுப்பியது போதுதான் எழுப்பிய போதுதான் முதல்ல இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கு அவங்க வந்து ஒப்புதல் அளிப்பதற்கு முதலமைச்சர் தயாராகத்தான் இருந்தார். இந்த கேள்வி எழுப்பக்கூடிய இந்த எம்பிக்கள் கூட தயாராக தான் இருந்தாங்க. திடீர்னு அந்த திட்டத்தை மறுப்பதற்கான காரணம் என்ன, அந்த சூப்பர் முதலமைச்சர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். முதலமைச்சரோ பள்ளி கல்வித்துறை அமைச்சரோ இல்லாம இன்னொருத்தர் இந்த முடிவை எடுப்பு எடு எடுக்க முடியுமா சார், அல்லது எடுப்பதற்கு அந்த அனுமதிப்பாங்களா சார்? ஒரு அரசுல
தாங்கள் செய்யக்கூடிய அரசமைப்பு சட்டத்தின் விரோதமான செயல்களுக்கு அவர்கள் வந்து சமாதானம் கூற முடியாது.
ம் ம்
எனவே அதற்காக திசை திருப்பி ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே திட்டமிட்டு திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசி வருகிறார்.
ம்
நீங்க ரெண்டு விஷயம் சொன்னீங்க. ஒன்னு காசி சங்கமம்.
ஆமா
காசி சங்கமம் என்பது யாத்திரை தானே போனாங்க.
ஆமா
இங்க இருப்பவர்கள் எல்லாம் காசிக்கு போயிட்டு காசியில் இருக்கிற புனித நதியில வந்து நீராடுவது இதுக்கு தானே போனாங்க. புனித நீராட வந்த புனிதத்திற்காக வந்த ஒருவர்களிடம் ஏன் நிதியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது?
ம்
நல்ல வார்த்தை தானே பேசி அனுப்பணும். அது அந்த இடத்துல பேச வேண்டிய அவசியமே இல்லை. அந்த இடத்துல ஏன் பேசினாருன்னா, திரு டொனால்ட் ட்ரம்பிடம் திரு நரேந்திர மோடி ஏன் மக்களை கைவிலங்கிட்டு அழைத்து வந்தார்களே, அதுவும் ராணுவ விமானத்துல, அதுவும் பகத்சிங்கனுடைய பூமியான அம்ரிஸ்டர்ல கொண்டு வந்து, ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த அந்த இடம் உள்ளிட்ட அம்ரிஸ்டர்ல கொண்டு வந்து ஒரு அந்நிய நாட்டினுடைய போர் விமானம் கொண்டு வந்து இறக்குதே, இது இந்திய மக்களுடைய இறையாண்மைக்கு விடப்பட்ட சவால் இல்லையா என்ற பிரச்சனை இருக்கிற நேரத்துல அதை பற்றி பேசாமல் இதை பற்றி பேசுங்க என்று திசை திருப்புவதற்காகத்தான் காசியில பேசுறாரு.
ம்
இல்லைன்னா காசி யாத்திரை போனவங்க கிட்ட போயிட்டு நீங்க வந்து நிதியை பற்றி, பள்ளிக்கல்வி நிதியை பற்றி பேச வேண்டிய அவசியம் அங்க எழுந்திருக்காது. அதே போல இன்றைக்கு பி எம் ஸ்ரீ பள்ளி திட்டம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த திட்டம் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு பதினாலு கூறு இருபத்தி ஒண்ணுக்கு நேர் எதிரானது சார்.
ஒரு கேந்திர வித்யாலயா பள்ளியை வந்து நீங்க பிஎம் ஸ்ரீ பள்ளின்றீங்க, இன்னொரு கேந்திர வித்யாலயா பள்ளியை பள்ளின்றீங்க. அப்போ பள்ளிகளுக்குள்ளே, ஒன்றிய பள்ளிகளுக்குள்ளே பாகுபாடு ஏற்படுத்துறீங்க. அந்த மாதிரி மாநில அரசை பார்த்து என்ன சொல்றீங்க? உங்க பள்ளிக்கூடத்துல இருபது முப்பத்தி எட்டாயிரம் பள்ளிக்கூடம் உங்ககிட்ட இருக்குன்னா அந்த முப்பத்தி எட்டாயிரம் பள்ளிகள்ல சில நூறு பள்ளிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அதை மட்டும் பிஎம் ஸ்ரீன்னு அறிவி, அதுக்கு நான் திட்டம் கூட, அதுவும் அறுபது சதவீதம், மத்தம் நாற்பது சதவீதம் மாநில அரசு போடணும்.
ம் ம் மாநில அரசு தான் கொடுக்கணும்.
அந்த பள்ளிகள் மட்டுமே ஆகச்சிறந்த பள்ளிகளா.
ம்
பிஎம்ஸ்டின்றது prime minister school for rising India. Rising இந்தியாக்கான ஸ்கூல்னா மத்ததுனா எந்த இந்தியாக்கான ஸ்கூலு? அப்ப மத்த பள்ளியில படிக்கிற படிக்கிற குழந்தைங்க எல்லாம் யாரு? Tamil Nadu ல சமச்சீர் கல்வி என்ற கோட்பாட்டை வச்சிருக்கிறோம். சமமான கற்றல் வாய்ப்பை எல்லோருக்கும் கொடுக்கணும்ட்டு. சமமான கற்றல் வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்காது என்று திட்டவட்டமாக தேசிய கல்விக் கொள்கை சொல்லுமே ஆனால் அதை எப்படி Tamil Nadu ஏற்க முடியும்? எனவே அரசமைப்பு சட்டத்தின் கூறு பதினாலு கூறு இருபத்தி ஒண்ணுக்கு பிஎம் ஸ்ரீ எதிராக இருக்கிறதுனால் இதை ஏற்க முடியாதுன்னு சொல்றோம். மூன்று மொழி அப்படின்னு சொல்றீங்களே, அதை அறிவியல் பூர்வமா அணுகுங்கள், கட்சி அரசியல் செய்யாதீங்க. Tamil Nadu ல எதை எதையோ எடுத்து அரசியல் செய்ய பாஜக பார்த்தது, எதுவுமே பலிக்கலன்றதுனால ஏழை பிள்ளைகள் வந்து மூன்றாவது மொழி படிக்கிறது தப்பா? ஏழை பிள்ளைகள் உயர்கல்வி படிப்பதற்கு கல்லூரிகள் தரங்கன்னு கேட்கிறோம்.
ம்
ஏழை பிள்ளைகள் தமிழ் வழியில படிச்சுட்டு வந்திருக்காங்க, அவங்க பிஏ படிக்கணும்.
ம்
ஹிந்தியில படிச்சாங்கன்னா பிஏ ஃப்ரீயா நடத்துவீங்களா? பிஎஸ்சி ஃப்ரீயா நடத்துவீங்களா? மக்கள் கேட்கறது என்ன? அரசு கல்லூரியில இடம் வேண்டும் கேட்கிறாங்க. எட்டு லட்சம் பேர் இப்போ வந்து பிளஸ் டூ எக்ஸாம் எழுதி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் பேருக்கு மேல பாஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அப்ப அந்த ஏழரை லட்சம் பேர்ல ஒரு மூணு லட்சம் பேர் தொழிற்கல்விக்கு போயிட்டா கூட மிச்சம் இருக்கக்கூடிய நாலரை லட்சம் பேருக்கு நீங்க பிஏ பிஎஸ்சி பிகாம் சீட்டு இது போன்ற இருக்கக்கூடிய பல்வேறு பட்டப்படிப்புக்கு உண்டான சீட்டு அரசு கல்லூரியில கொடுக்க முடியுமான்னு மக்கள் கேட்கிறாங்க. என் புள்ள இங்கிலீஷ்ல படிச்சிருக்கா, என் புள்ள தமிழ்ல படிச்சிருக்கா, என் புள்ள தமிழ்லயே பட்டப்படிப்பு படிக்கணும்னா அதுக்கு முதல்ல இடத்தை கொடுன்னா நீங்க தனியார் கிட்ட கொடுக்கிற தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை உருவாக்கிட்டு அரசு கல்லூரி அரசு பல்கலைக்கழகங்களை பலவீனப்படுத்தக்கூடிய பல்வேறு கூறுகளை தேசிய கல்விக் கொள்கையில கொடுத்துட்டு நீங்க மூன்று மொழியை பற்றி மட்டுமே பேசு.
இல்லை, இது தனியார் தனியாரிடம் இது கொடுக்கறதுல என்ன சார் இருக்குது? இந்த இந்த தேசிய கல்விக் கொள்கையிலே
முப்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் உங்ககிட்ட பணம் இருந்தா உங்க பிள்ளைய தாராளமா கொண்டு போய் தனியார் கல்லூரியில சேர்ப்பீங்க.
ம்
நான் கேட்கறது ரெண்டாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் ஹாஸ்டல் விடுதியில பணம் கட்ட முடியலன்னு தவிச்சிட்டு இருக்கிறவனை பத்தி நான் பேசுறேன்.
ம்
இன்றைக்கு ஒரு ஒரு சாதா நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட நூறு கோடி மக்களுடைய நிலைமை என்ன என்பதுதான். நூறு கோடி நிலைமை மக்களுடைய நிலைமை, அவங்க அன்றாட கூலிகளாக தினம் தினம் வாழ்க்கை போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. மாத சம்பளம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஊழியர்களாக இருக்கக்கூடிய இடத்த கூட பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ள இதுல வாடகை கொடுப்பாங்களா, இதுல வந்து கரண்ட் பில் கட்டுவாங்களான்ற பிரச்சனை இருக்கும் பொழுது உயர்கல்வியில குறிப்பாக பெண்களுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு போது எந்த செலவை குறைப்பாங்க?
நீங்க சோறை குறைக்க முடியுமா? வீட்டு வாடகை குறைக்க முடியுமா? அப்ப கல்விதான் இல்லாம செய்கிறது. அப்ப தனியார் கிட்ட கொடுக்கும் பொழுது கட்டணம் அதிகமாக இருக்கும். தனியார் செலவு பண்ற அளவுக்கு கட்டணம் கேட்பாங்க. தனியார் செலவு பண்ற அளவுக்கு கட்டணம் கட்டுற அளவுக்கு மக்கள் கிட்ட பணம் இல்ல. எழுபத்தைந்து ஆண்டு கால இந்திய விடுதலைக்கு பிறகு நீங்க வந்து கூறு நாற்பத்தி ஒன்னு, அரசமைச்சட்டத்தின் கூறு நாற்பத்தி ஒன்னு, அரசின் பொருளாதாரம் மேம்பட்டால் அரசு கல்வியை உரிமையா கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்ப கல்வியை உரிமையா கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்க கல்வியை சந்தை கிட்ட கொடுக்கறேன், சந்தையில போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்றது எப்படி நியாயமா இருக்க முடியும்?
ஓகே சார், இந்த தேசிய கல்விக் கொள்கையில தனியார் மயமாக்குவதற்கான வாய் கூறுகள் வந்து என்ன சார் இருக்கு?
மொத்த தேசிய கல்விக் கொள்கையோட நோக்கமே அதுதான் சார்.
ஓ
இந்தியா முழுக்க ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம், டெல்லி பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்வேறு பல்கலைக்கழகத்துல மாணவர்கள் ஆசிரியர் கொந்தளித்து போய் எழுந்து வந்திருக்கிறதுக்கு காரணமே, இதை தேசிய கல்விக் கொள்கை நிராகரிப்போன்னு சொல்றதுக்கு காரணமே, அவங்க அரசு அரசு கல்லூரிக்கு, அரசு பல்கலைக்கழகத்திற்கு, அரசு பள்ளிக்கு முழுமையாக செலவு செய்யாதுன்னு எழுதி வச்சிருக்காங்க.
ஓ
அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, அரசு கல்லூரியா இருக்கும், ஆனா உங்களுக்கு தேவையான நிதியை என்ன செய்யணும்னு கேட்டா தனியாரிடம் தொண்டாக வாங்கிக்கோங்க, அல்லது வந்து தனியார் நிறுவனங்களிடம் சமூக பொறுப்பு என்ற அடிப்படையில் கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியில பணம் வாங்கிக்கோ, அப்படிதான் நீங்க நடத்த முடியுமே தவிர இவங்க முழுசா கொடுக்க மாட்டாங்க.
ஓ டொனேஷனா? ஓ, அதில் வாங்கிக்கணுங்கிற.
அப்படின்னா அரசு கல்லூரி, அரசு பல்கலைக்கழகத்திலேயே புதியதாக தொடங்கப்படுற பிரிவு எல்லாமே சுயநிதி பிரிவா இருக்கு.
ஓ
அப்போ Tamil Nadu ல அரசு கல்லூரியில ஆயிரம் ரூபாய் இருந்தா சேர்ந்துட முடியும்.
ம்
வருஷ ஃபீஸ் சொல்றேன், ஒரு பட்ட படிப்புக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தா சேர முடியும்.
ஆமா. ம்
பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்தா எம்பிபிஎஸ் சேர முடியும்.
ம்
Tamil Nadu ல ஒரு ஆண்டு கட்டணம் அவ்வளவுதான்.
அரசு கல்லூரிகள்ல
பதினைந்தாயிரத்துல இருபதாயிரத்துக்குள்ளதான் ஒரு ஒரு ஆண்டுக்கு வந்து செலவு.
இப்ப இந்த தேசிய கல்விக் கொள்கை தனியார் மயமாக்கத்திற்கு தனியார் மயமாக்கலுக்கு ஆதரவா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இப்ப இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா, தேசிய கல்விகளுக்கு ஆதரவா கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியுள்ள பாரதிய ஜனதா கட்சியும் இன்று இந்த தர்மேந்திர பிரதான் மற்றும் திமுக எம்பிக்களுக்கு இடையேயான அந்த வாக்குவாதத்தில் வாக்குவாதம் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு மூன்று கேள்விகளை எழுப்புறார். ஒன்று வந்து ஏழை எளிய மக்களுக்கு இந்த கல்வி உரிமை பெறுவதை தடை செய்வதற்குத்தான் திமுக இந்த பிரச்சனையை அரசியலாக்குகிறது ஒன்று. தமிழ் மொழியை வைத்து இவர்கள் அரசியலாக்குவது இப்போது சாயம் வெளுத்து விட்டது என்ற கருத்தை வந்து அவங்க சொல்றாங்க. இன்னொன்று, மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து இயக்கம், அந்த கையெழுத்து இயக்கத்துக்கு கையெழுத்து வாங்குறாங்களா அந்த இடங்கள் எல்லாமே இந்த மூன்றாவது மொழியை ஒரு சாதாரண மக்கள்லாம் பயில்வதற்கு தான் அந்த திட்டம் கொண்டு வருது, அதை தான் அரசாங்கம் எதிர்க்குது, நீங்க அதை ஆதரிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ஏழை எளிய மக்கள் இலவசமாக இந்த மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்வதற்கு தான் இந்த திட்டம் இருக்கு, திட்டம் இருக்குதா இல்லைன்னா அவங்க பணம் செலுத்தா பணம் செலுத்தி தான் இந்த கல்வியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதா சார்?
ரெண்டு விஷயம் தெளிவா இருக்கணும் சார்.
ஆ
மொழி என்றால் நாம் கட்சி அரசியலை வைத்து மொழி பேசக்கூடாது.
சரி.
மொழி என்றால் குழந்தையை வைத்து பேசணும், குழந்தையினுடைய மனநிலையிலிருந்து பேசணும்.
ம்
மொழி என்பதை அறிவியல் பூர்வமாக அணுகணும்.
ம்
மொழி என்பதை அறிவியல் பூர்வமாக குழந்தையினுடைய நிலையிலிருந்து நீங்க அணுகுனீங்க அப்படின்னு சொன்னா, குழந்தைக்கு தாய்மொழி அல்லது சூழலியல் மொழி என்பது இயல்பான மொழி.
ம் ம்
அதுலதான் ஒரு குழந்தை கற்க தொடங்குது.
சரி.
அதுவே பள்ளியில மொழியாக இருந்தால் அது வந்து குழந்தைக்கு ரொம்ப வசதியா இருக்கும்.
ம்
இன்னொரு மொழி தேவையின் அடிப்படையில் ஆங்கிலத்தை படிக்கிறாங்க.
இந்த ரெண்டு மொழி, ஆங்கிலமே என்னுடைய சூழலியல் மொழி கிடையாதுன்னு போது ஆங்கிலத்தை என் பிள்ளை படிக்கிறதுக்கே நான் வந்து உதவ முடியல. அதான் அதற்கே அந்த சிக்கல்ல இருக்கு குழந்தை. இன்னொரு சூழலியல்ல இல்லாத மூன்றாவது மொழி எந்த மொழியாக இருந்தாலும் அதை படிக்கணும்னு சொன்னா என் குழந்தை அந்த மொழியில சரியா படிக்கல அப்படின்னு ஆசிரியர் சொல்லும் பொழுது என் குழந்தை வந்து மன ரீதியாக பாதிக்கப்படாதா? அப்ப நான் என்ன செய்ய வேண்டியது இருக்கு? அந்த குழந்தையை தனிப்பயிற்சிக்கு கொண்டு போக வேண்டியது இருக்கு. அப்படி நான் தனிப்பயிற்சிக்கு கொண்டு போனா நான் அதற்கு கூடுதலா செலவு செய்யணும்ன்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த குழந்தைக்கான மன அழுத்தம், இதன் காரணமாக அந்த குழந்தை கல்வி கல்வியை தொடராமல் போகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு. ரெண்டாவது, அந்த மொழி அந்த குழந்தைக்கு எங்கே பயன்பட போகுது, எப்படி பயன்பட போகுது? மிக அதிகமாக நீங்க என்ன கொடுக்க போறீங்க? ஒரு எழுத்தறிவு தான் கொடுக்க போறீங்க. ஒரு குழந்தைக்கு ஒரு மொழியை சரியாக சொல்லி கொடுத்துட்டா அந்த குழந்தை எந்த நிலையிலையும் வேற எந்த மொழியையும் தன் தேவைக்கு தகுந்தாற் போல் படித்துக் கொள்ளலாம். என் குழந்தை Tamil Nadu ல படிச்சுட்டு அது குஜராத்ல போய் வேலை செய்ய போகுதுன்னா குஜராத்தி மொழி படிச்சுட்டு போகுது. என் குழந்தை இங்க படிச்சுட்டு மரா மகாராஷ்டிரால வேலை செய்யுதுன்னா மராத்தி மொழி படிச்சுட்டு போகுது. என் குழந்தை இந்தியோ அல்லது வேற மொழியோ படிக்க வேண்டிய அவசியம் எங்க இருக்கு? இல்ல என் குழந்தை எங்க பிற்காலத்துல எங்க போய் வேலை செய்யும் நான் எப்படி இப்பவே வந்து தீர்மானிக்க முடியும்? இப்ப நாம கேட்கறதெல்லாம் செயற்கை நுண்ணறிவுன்னு பேசிட்டு இருக்கிற காலத்துல கணினி ஆசிரியரை குடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அரசு பள்ளியில கணினி ஆசிரியர் மொழி என்பது, ஆமா, உங்களுக்கு மொழி என்பது ஒரு மொழி மூலமாக நான் எல்லாவற்றையுமே கற்க முடியுமே.
இன்னொரு மொழி இன்னொரு மொழி ஆசிரியர் தேவையில்லை, தொழில்நுட்ப ஆசிரியர் தான் தேவை.
கூடுதல் மொழின்றது என் வேலைக்காகத்தானே, அல்லது நான் வேறு படிப்புக்கு வேற எங்கேயாவது போகிறேன்னா அதுக்கு தகுந்தாற் போல தானே. இப்ப ஜெர்மனில போய் படிக்கணும்னா எனக்கு ஜெர்மன் மொழி தெரிஞ்சிருக்கணும், பிரான்ஸ்ல போய் படிக்கணும்னா நான் பிரெஞ்சு மொழி தெரிஞ்சிருக்கணும். அப்படி நான் எங்க போய் படிக்க போறேனோ அந்த இடத்துக்கு தேவையான மொழியை நான் கத்துக்கிட்டு போக போறேன்.
கத்துக்க போறோம்.
எனவே மூன்றாவது மொழி என்பது சுமை. நீங்க சுமையை பத்தி ஏன் பேசுறீங்கன்னா, சமமான கற்றல் வாய்ப்பை கொடுக்க முடியாதுன்னு தேசிய கல்விக் கொள்கையில சொல்லியிருக்கீங்களே, அது விவாதத்துக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக நாங்க விளையாட்டு டீச்சர் கேட்கிறோம். நான் கேட்கிறேன், திரு தர்மேந்திர பிரதானுக்கும் திரு நரேந்திர மோடிக்கும் நூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்துல பங்கேற்கிறதுக்கு பங்கேற்பாளரை கூட ஒலிம்பிக்கு அனுப்ப முடியலன்னு வெக்கமே பட மாட்டீங்களா? வெக்கமே பட மாட்டீங்களா? எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிருச்சு, பத்து வருஷமா பிரதமரா இருந்துட்டீங்க. ஏன்னா பத்து வருஷமா பிரதமரா இருந்து கூட தடகள போட்டிக்கு நான் கேட்கிறேன், hundred metres race, two hundred metres race எங்க அனுப்பி இருக்கிறீங்களா?
அதுல qualifying இல்லை, qualifying ஆளே கிடையாது Tamil Nadu இந்தியாவுக்கு.
எத்தனை பேர் அனுப்ப முடிஞ்சது? அனு பங்கேற்பாளரை அனுப்ப முடியலையே. அப்ப அதற்கு என்ன வேணும்? விளையாட்டு டீச்சர் வேண்டும், பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் வேணும். அப்ப பெற்றோர்கள் கேட்பது என்ன? என் பிள்ளைக்கு தரமான கல்வியை கொடுக்கறதுக்கு பாட வாரியா ஆசிரியர் கொடுன்னு கேட்கிறாங்க, கணினி ஆசிரியர் குடுன்னு கேட்கிறாங்க, உடற்பயிற்சி ஆசிரியர், விளையாட்டு ஆசிரியர் குடுன்னு கேட்கிறாங்க, நூலகர் குடுன்னு கேட்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் பேச மறுத்து மூன்றாவது மொழி மூன்றாவது மொழி என்று சொல்லுவது எந்த பெற்றோர்?
மொழி ஆசிரியர் தேவையில்லை.
நான் கூப்பிடுறேன், யாரு வேணாலும் வரட்டும் என் கூட, அவங்க கூப்பிடுற இடத்துக்கு நான் போறேன். அந்த பெற்றோர்களிடம் நான் அரசமைப்பு சட்டத்தை திறந்து வைத்துக் கொண்டு, தேசிய கல்வியும் திறந்து வைத்துக் கொண்டு, கல்விக் கொள்கையும் திறந்து வைத்துக் கொண்டு வரிக்கு வரி பெற்றோருக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்றேன். பெற்றோர் என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். அப்படியான விவாதத்திற்கு என் கூட யாரு வந்தாலும் எந்த இடத்துக்கு கூப்பிடுறாங்களோ, எந்த பெற்றோர் மும்மொழியை ஆதரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, அந்த பெற்றோரிடம் நான் விவாதிக்க வர தயார்.
ஓகே
எனவே இவர்கள் சொல்லுவது உண்மைக்கு புறம்பான செய்தி. மக்களுடைய உண்மையான கோரிக்கை வேற, மக்களுடைய உண்மையான கோரிக்கை திசை திருப்பி மக்களை குழப்புகின்ற சூழ்ச்சியை தான் பாஜக Tamil Nadu டில் செய்து கொண்டிருக்கிறது.
ஓகே சார். ஆனால் நம்ம எதிர்க்கிற அளவுக்கு மற்ற மாநிலங்கள், அதாவது இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் ஆளக்கூடிய அல்லது பாரத பாஜக ஆளாத மற்ற மாநிலங்களிலும் ஒரு பெரிய அளவில் இந்த தேசிய கல்விக் கொள்கைகளுக்கான எதிர்ப்பு இல்லாத இந்த சூழ்நிலையில தமிழகத்திற்கு மட்டும்தான் இந்த நிதி மறுக்கப்பட்டு வருவதன் வந்து இதனோட பின்னணி என்ன? இது அது ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம இந்த பிஎம்சி திட்டத்துக்கு நீங்கள் இன்று காலையில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் கூட இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளின் பரிந்துரை பரிந்துரை என்பது இல்லை இல்லை அவர்கள் பரிந்துரை இல்லாமல் அது ஒப்புதல் கிடைத்துள்ளதாக கூறுவது தவறுன்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் குழு பரிந்துரை பண்ணி தான் அதுக்கு வந்து அனுமதி கொடுக்க முடியுமா சார்? அது
அதாவது அவர்கள் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, நீங்க ஒன்றிய அரசுக்கு பிஎம் ஸ்ரீ பள்ளியை ஏற்றுக்கொண்டுவதாக நீங்க ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு நீங்க you turn எடுத்தீங்கன்னு கேட்டாங்க.
ம் ஆமா, தர்மேந்திர பிரதான் கேட்டார்.
அந்த அந்த கடிதத்துல அப்படி Tamil Nadu டினுடைய தலைமைச் செயலாளர் எழுதிய கடிதத்தில் கடைசி பத்தியை படித்தீர்களா என்று அவர்களிடம் கேட்டேன்.
ம்
அந்த கடைசி பத்தியில எழுதியிருக்கிற விஷயம் என்னன்னா, நாங்க ஒரு குழு அமைக்க போறோம், அந்த குழு வந்து இந்த ஏற்க இயலுமா ஏற்க இயல், ஏன்னா ஏற்க இயலும் என்று சொன்னால் நம்ம வெளிப்படையா ஏற்றுக்கிட்டு போலாம். ஆனா அரசமைப்பு சட்டத்தின் கூறு பதினாலுக்கு பிஎம்ஸ்ரீ பள்ளி இருக்குன்னா அதை நான் ஏற்கிறதா வேண்டாமா?
ஆமா.
என்னையா ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொடுக்குது, ஆனா அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரா இருக்கே, அப்ப ஒன்றிய அரசு கொடுத்துருதுன்னு திட்டத்தை ஏத்துக்கிறதா இல்ல அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரா இருக்குன்னு நான் சொல்றதா என்பதை தெரிந்து கொள்ளணும்னா நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது இல்ல.
ம் ம்
எனவே அதற்குரிய அதிகாரிகள் குழு ஒண்ணு போட்டு அந்த குழு சொல்லட்டும் Tamil Nadu அரசு முடிவு எடுத்திருக்கு.
ம்
எனவே அந்த கடிதத்துல எந்த you turn எடுக்கல, அவங்க வந்து ஒரே டர்ன் தான் எடுத்தாங்க.
ஓ
என்ன டர்ன் எடுத்தாங்கன்னா, நாங்க ஒரு குழு கிட்ட கொடுத்திருக்கிறோம், அந்த குழு பரிந்துரைத்தால் குழு கையெழுத்து போட சொன்னா நான் போடுறேன்னு சொன்னாங்க.
சரி.
அப்படித்தான் பேச முடியும். ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வேற எப்படி சொல்ல முடியும்? குழு வந்து பரிந்துரைக்காது என்று சொன்னால் நான் போட முடியாதுன்னு சொல்ல முடியும்?
ம் ம்
நெகட்டிவாவா பேச முடியும்? ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் பாசிட்டிவா தான் பேச முடியும். எனவே அவர் சொன்னாரு
ஓ, அப்ப அந்த அந்த வாதத்தை எடுத்துக்கொண்டு தான் இப்பொழுது மத்திய தமிழக அரசு ஒப்புதலுக்கு தயாராக இருந்தது சொல்றாங்க.
தயாராக இருந்ததா சொல்றாங்க. அது அதுல வந்து அந்த குழுன்னு எழுதி இருக்காங்களே, அப்படி அப்படி தயாரா இருந்தா ஏன் குழு போடணும்னு கேட்கிறேன்.
ஓகே,
சந்தேகமே எழவில்லை என்றால் குழு போட வேண்டிய அவசியமே கிடையாது.
அவசியம் இல்லை. ம்
எனவே அவர்கள் குழு போட்டதுன்னு சொல்றதோ you turn எடுத்ததுன்னு சொல்றதோ இது அத்தனையுமே நியாயமான கேள்விக்கு பதில் சொல்ல முடியல.
ஓகே
பிஎம் ஸ்ரீ பள்ளி ஆர்டிகல் போர்டீனுக்கு உடன்பட்டதா எதிரா இருந்தா அதுக்கு நேரடியா தர்மேந்திர பிரதான் அவர்களை பதில் சொல்ல சொல்லுங்க.
ஓகே.
கண்ணியமிக்க குழந்தை பருவம், ஒருத்தர் சாதாரண பள்ளி, ஒருத்தர் பிஎம் ஸ்ரீ பள்ளி, ரெண்டு பிள்ளைங்க இந்த பள்ளியில ஒரு பள்ளியில படிக்கிறான், இந்த ரெண்டு பேருக்கு சமமான வாய்ப்பா? அப்ப ஒரு குழந்தைக்கு தாழ்வு மனப்பான்மை, ஒரு குழந்தைக்கு உயர்வு மனப்பான்மை வராதா? அது அரசமைப்பு சட்டத்தின் கூறு இருபத்தி ஒண்ணுக்கு எதிரானதா இல்லையா? அதற்கு திரு தர்மேந்திர பிரதான் என்ன பதில் வச்சிருக்கிறாரு?
அதற்கு இங்க இருக்கக்கூடிய எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் என்ன பதில் வச்சிருக்காங்க? அவங்க பேச சொல்லுங்க. இந்த பதிலை பேசாமல் நீங்க தேவையில்லாம ஒரு ப்ரொவோக் பண்றது, ஒரு உணர்ச்சியை தூண்டி விடுறது, ஒரு கத்த வைக்கிறது, அப்படி கத்த வைப்பதன் மூலமாக கொந்தளிப்பை ஏற்படுத்திட்டு பாருங்க நாடாளுமன்றத்தில் செயல்படாம விடுறாங்க, நாடகம் ஆடுவது, இது இதெல்லாம் மக்கள் பார்க்கலையா? மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு மாநில அரசின் கடமை மாநில மக்களுடைய உரிமையை காக்கிறது. மாநில மக்களுக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலமாக Tamil Nadu அரசு பல்வேறு நல திட்டங்களை செஞ்சுட்டு வருது.
ம்
நீங்க கேக்குறீங்க அடிக்கடி என்ன பிற மாநிலம் பிற மாநிலம் பிற மாநில கட்சியை வச்சு பேசுறீங்களா, பிற மாநில மக்களை வச்சு பேசுறீங்களா? நான் பீகாருக்கு போயிருக்கிறேன்.
ம்
This is an Hindi, I come into Hindi belt. கோபம் வந்துருச்சு அவங்களுக்கு. அடிக்காத குறை, நண்பர்களாக பேசிட்டு இருந்தவங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டவங்க சாப்பிடலான்னு அவங்களுடைய சாப்பாடு, அவங்க விரும்பி சாப்பிடுற சாப்பாடை என் கையில கொடுத்துட்டு இந்த வார்த்தையை நான் சொன்ன உடனே அவங்க அடிக்காத குறையா பார்த்தாங்க.
ஏன்னா பிகாரி மொழி தான் அங்க பெரும்பான்மை பேசுறாங்க.
ஆஹ் கேக்குறாங்க, போஜ்பூரி மொழி அவனுக்கு தெரியுமா, போஜ்பூரி சினிமா பார்த்திருக்கியான்னு கேக்குறாங்க.
ம்
இன்னொருத்தர் சொல்ற, நான் உத்தரப்பிரதேசல இருந்து வர்றேன், நான் ஆவாதி மொழி, ராம் சரித்திர மனாஸ் எழுதுறாரு துளசிதாஸ், எந்த மொழியில் எழுதினார் திருப்பி என்ன கேக்குறாங்க அவங்க.
ம்
எங்க ஆவாதி மொழியில் எழுதினார் அவரு, எங்க ஆவாதி மொழி பேசுற நான் எங்களை பார்த்து ஹிந்தி பெல்ட்னு சொல்றீங்க, இந்த அளவுக்கு தென்னிந்திய மக்களுக்கு அறிவு இல்லைன்றத இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்றாங்க. நான் எங்களுக்கு ஆவாதி மொழி இருக்கிறத மறந்துட்டீங்க, அது அதை பற்றி உங்களுக்கு புரிதலே இல்ல.
ம்
இங்க போஜ்பூரி மக்கள் இருக்கிறாங்க, பீகாரி மொழி தான் இது, இது ஹிந்தி பெல்ட் கிடையாது என்று அவர்கள் சொல்கிறார்கள்.
ஆனா அந்த மக்கள் சொல்றாங்க, அந்த அரசுகள் சார்பா அந்த இந்தி மொழிக்கு எதிராக இப்ப எந்த விதமான ஒரு முன்னெடுப்புமே எடுத்த மாதிரி இல்லையே.
சிக்கலே அதே தானங்க, சிக்கலே அதே தானங்க. அங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் இதை மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்காத விளைவு தானே.
ரெண்டு கட்சிகளுமே, காங்கிரஸ் இருந்திருக்கு, மாநில கட்சிகள் இருந்திருக்கு, பீகார்ல எல்லாம் பிஜேபி இருந்திருக்கு.
அதுதான் அவங்க வந்து ஒரு ஒரு தேசிய பார்வை என்கின்ற வைத்துக் கொண்டு ஒரு மொழியை மக்களை ஏற்றுக்கொள்ள வைப்பது, ஒரு மொழியை திணிப்பதன் மூலமாக ஒருமைப்பாட்டை நீங்கள் வலுக்க முடியாது.
ம்
நீங்க வேற உடை அணிஞ்சிருக்கீங்க, நான் வேற உடை அணிஞ்சிருக்கிறேன். உங்க உடைய நான் மதிக்கணும், என் உடைய நீங்க மதிக்கணும். உங்களை மாதிரி நான் உடை அணிந்து வந்தால்தான் என்னோடு நீ பேச முடியும். நீங்க எனக்கு சொன்னீங்கன்னா நான் உங்களை பார்க்க வருவேனா? நானு ஆக வேற்றுமையை அங்கீகரிக்கணும். உணவு பழக்கமாகட்டும், இறைபாட்டு இறை வழிபாட்டு முறையாகட்டும், எதுவா வேற்றுமையை அங்கீகரிக்கணும். அதே போலதான் மொழியை.
சரி சார், இன்னொரு இன்னொரு சந்தேகம், இன்னொரு விமர்சனம் வைக்கிறாங்க என்னன்னா, பொதுவா இப்போ Tamil Nadu மட்டுமல்ல மற்ற மாநிலங்கள்லையுமே இந்த பள்ளி கல்வி என்பது வந்து ஒரு உலக தரத்தில் இல்லை, தேசிய அளவிலும் அது ஒரு தரத்தில் இல்லை. அவர்களுக்கு கூட்டல் கழித்தல் தெரியல, ஒழுங்கா வாசிக்க தெரியல, ஒழுங்கா படிக்க தெரியல. ஒரு ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் பையனுக்கு ஒரு மூன்றாம் கிளாஸ் நான்காம் கிளாஸ் வகுத்தல் கணக்கு கூட போட தெரியல அப்படிங்கிறாங்க. ஆனா அதனால இப்போ உள்ள இந்த கல்வி முறை, இந்த பள்ளி கல்வி முறை அப்படிங்கிறது வந்து தோல்வி அடைந்து விட்டது. அதனால தான் நாங்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரோம்னு சொல்றாங்க.
அதாவது நீங்க அக்கறையோடு பேசுறாங்களா அல்லது அரசியல் பண்ண பேசுறாங்களான்றத, அதுவும் ஆட்சி பொறுப்புல இருந்து பேசும் பொழுது, ஐயா நீ ரெண்டு டீச்சர் கொடுத்திருக்கிற ஸ்கூல்ல எல்லாம் பாரு, பிள்ளைக்கு வந்து ரெண்டு ரெண்டு நாலுன்னு எழுத தெரியல, நீ ரெண்டு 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 டீச்சர் இருக்கிற ஸ்கூல்ல அஞ்சு டீச்சர் அஞ்சு டீச்சர் இருக்கிற ஸ்கூலா மாத்து, நீ கணிதத்துக்குன்னு தனியா ஆசிரியர் கொடுக்கல அதனால கூட்டல் தெரியல, நீ வந்து மொழிக்குன்னு தனியா ஆசிரியர் போடல அதனால மொழி உச்சரிப்புல பாரு குழந்தை வந்து சிக்கல் இருக்குது, அப்படி சொன்னீங்கன்னா நீங்க சொல்றதா நியாயம் இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்க சார்? அது
இந்த தரம் நீங்களா அதுக்கு என்ன அளவுகோல் வச்சிருக்கீங்க?
Tamil Nadu பாடநூல் புத்தகத்தை எடுத்து Tamil Nadu பாடநூல் புத்தகத்துல என் ஒன்பதாம் வகுப்புல இந்த வயது மாணவனுக்கு, ஒரு பதினைந்து வயது மாணவனுக்கு இருக்க வேண்டிய திறன்களுக்கு தேவையான அளவு இந்த இயற்பியல் பாடத்தில் இல்ல, வேதியியல் பாடத்தில் இல்ல, ஆங்கில பாடத்தில் இல்ல, அல்ல தமிழ் பாடத்தில் இல்ல அப்படின்னு சொல்லுங்க. இதெல்லாம் பாருங்க, நாங்க இந்த புத்தகத்துல வச்சிருக்கிறோம்னு சொல்லுங்க. அப்படி ஏதாவது ஒப்பிட்டு காட்டுங்க. ஒப்பிட்டு காட்டினால் நாம் அது தேவையா தேவையில்லையா, உண்மையிலே குறை இருக்குன்னு சொன்னா அந்த குறையை தீர்த்துக்கலாம். இது எப்ப இருந்து ரெண்டாயிரத்தி பத்து சமச்சீர் காலையில காலத்திலிருந்து இதை பேசிட்டு இருக்கோங்க.
ம்
இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு, ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரா, ஒரு எக்ஸ்பி ஐபி ஆபீசர். அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடில இருந்து இதே கேள்விதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
எல்லாரும் தனியார் பள்ளியை சார்ந்தவங்க நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டு அத்துணை பேருக்கும் பதில் சொல்லிட்டோம்.
தரம் இல்லை அப்படின்னு.
ஐயா நான் புக்கோட வந்துட்டேன், நீயும் புக்கோட வா, நீ எடுத்துட்டு வா ஒரு என்சி என்சிஆர்டி புக்க, நான் என்னோட என்சிஆர்டி புக்கையும் என்னோட எஸ்சிஇஆர்டி புக்கையும் ரெண்டையும் வைக்கிறேன், கம்பேர் பண்ணுவோம், சொல்லு எந்த இடத்துல எது தப்புன்னு சொல்லு அப்படின்னு சொல்லியாச்சு.
ம் ம்
வயதுக்கு தகுந்தாற் போல சரி. ஏ ஒரு
இல்ல இல்ல புத்த பாடத்திறன் கேட்கல, நான் அந்த அந்த மாணவனோட அந்த கற்றல் திறன் கேட்கறேன்.
கற்றல் திறன் வெளிப்பாட்டு, அதான் நீங்க பாடத்திட்டத்தை குறைன்னு சொல்றீங்க. பாடத்திட்டத்துல குறை இல்லைன்னு சொன்ன உடனே கற்றல் திறன் வெளிப்பாடுக்கு என்ன தேவை? அதுதான் முன்னாடி சொன்னேன், ஆசிரியர் போதலன்னு சொல்றீங்களா? ஆசிரியர் இருந்தும் கற்றல் திறன் இருந்ததா? ஆசிரியர் இல்லாத பள்ளியில இருந்ததா? அதையெல்லாம் நீங்க சொல்லணும். அப்படி ஆசிரியர் இருந்தும் அந்த கற்றல் திறன் இல்லைன்னா அந்த குழந்தைக்கு வேற என்ன மாதிரி அழுத்தத்தை கொடுத்தீங்க, வேற என்னென்ன வேலை கொடுத்தீங்க, அந்த குழந்தையோட சமூக சூழல் என்ன, அந்த கமி குழந்தையினுடைய வீட்டு சூழல் என்ன, மற்ற குழந்தை படிக்கும் போது இந்த குழந்தை மாத்திரம் படிக்கலன்னா, ஒரு பள்ளியில பத்து பேர் இருக்கிறாங்க, நாலு பேர் படிச்சுட்டாங்க, ஆறு பேர் படிக்கலன்னு உங்க வாதத்தையே நான் எடுத்துக்கிறேன்.
ம் ம்
நாலு பேர் படிச்சாங்க, ஆறு பேர் படிக்கல அப்படின்னு சொன்னா நாலு பேர் எப்படி படிச்சான்ற கேள்வி இருக்குல்ல.
ம்
அப்ப ஆறு பேர் எப்படி, அதை நீங்க ஆய்வு பண்ணணும்.
உண்மை உண்மை.
அதை ஆய்வு பண்ணி அந்த தரவை கொடுங்கன்னு சொன்னா அந்த தரவை கொடுக்காம அரசாங்கத்துல உட்கார்ந்துகிட்டே நீங்க இது தரம் இல்ல தரம் இல்லைன்னு சொல்லி ஒரு தனியார் பள்ளி முதலாளி பேசுற மாதிரி பேசுறீங்கன்னா அது எப்படிங்க நியாயம்?
ஓகே, நிறைவா நிறைவா ஒரு கேள்வி. சிறந்த அரங்கத்தின் நிறைய இந்த சிறப்பு வாதத்தின் நிறைவா ஒரு கேள்வி. இந்த பொதுவா இந்த மத்திய அரசு வந்து நிதி தர மறுப்பது என்பது, அது மத்திய கல்வி அமைச்சரே ஒரு மாநில முதலமைச்சரை பார்த்து கூறுவது என்பது ஒரு வினோதமான ஒரு நிகழ்வாக இந்த கடந்த ஒரு அண்மை கால அரசியல் வந்து ஒரு புதுமையான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஒரு பள்ளி கல்வித்துறை என்று அழைக்கக்கூடிய மிகவும் ஒரு ஆதாரமான அந்த கல்வி வளர்ச்சிக்கான நிதியை மத்திய அரசு தடுக்க கொடுக்க மறுக்கிறது. இதை தொடர்பாக மத்திய அமைச்சர் முதலமைச்சருக்கிடையே ஆனால் நேரடி மோதலும் உருவாகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் தமிழக அரசு அடுத்து செய்ய வேண்டியது என்ன? மத்திய அரசிடமிருந்து அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதியை பெறுவதற்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
ஒன்றிய அரசிற்கும் மக்களுக்கும் தான் பிரச்சனை இங்க.
ம்
ஒன்றிய அரசுக்கும் முதலமைச்சருக்கும் இங்க பிரச்சனை இல்லை.
ம்
ஒன்றிய அரசு மக்கள் விரோதமாக செயல்படுகிறது என்பதை மறைப்பதற்காக முதலமைச்சர் மீது ஒரு பழியை வைத்தால் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் எல்லோரும் கொதிப்பார்கள். எனவே மக்களை ஒரு குழப்ப நிலைக்கு கொண்டு போகலாம் என்ற ஒரு சூழ்ச்சி இங்க நடக்குது. எனவே நாம என்ன சொல்லணும்னா, இது பாஜகவுக்கும் திமுக இருக்கிற பிரச்சனை கிடையாது, இது முதலமைச்சருக்கும் ஒன்றிய அமைச்சருக்கு இருக்கிற பிரச்சனை கிடையாது. ஒன்றிய அமைச்சர் சட்ட விரோதமாக Tamil Nadu மக்கள் கட்டிய வரிப்பணம், இதற்கு முன்னாடி மாநில அரசுக்கு வந்த வரி வருவாய ஜிஎஸ்டிக்கு அப்புறம் மாறி போச்சு. மாநில அரசுக்கு ஏற்படக்கூடிய இழப்பை ஈடு செய்வதற்கு தான் இழப்பு இழப்பு ஈடு ஈடு செய்யும் தொகையை கொடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆக ஜிஎஸ்டியிலிருந்து வரக்கூடியது வருமானம், இது ஒன்றிய அரசு கிடைக்கிற வரி வருமானத்திலிருந்து நிதி பகிர்மானம் இருக்குல்ல, அந்த பகிர்மானத்தை முறைப்படி கொடுக்கலன்னு சொன்னா பாதிக்கப்படுவது குழந்தைகள். அரசமைப்பு சட்டத்தின்படி கல்வி உரிமையாக பெறப்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார். எனவே மக்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்படுகிறது என்பதனால் ஒன்றிய அரசே உன்னுடைய போக்கை மாற்றிக்கொள் என்று மக்கள் வீதிக்கு இறங்கி போராடுவதுதான் இதற்கு தீர்வாக இருக்க முடியுமே தவிர, இது முதலமைச்சர் சார்ந்த, அது ஒரு கட்சி சார்ந்த பிரச்சனை அல்ல.
நன்றி சார். இந்த இன்று காலை முதல் தமிழகம் முழுவதும் அல்ல நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட இந்த திமுக எம்பிக்கள் மற்றும் மத்திய கல்வி அமைச்சர், முதலமைச்சர் மற்றும் தமிழகம் முழுவதும் எழுந்துள்ள அந்த போராட்டங்கள் தொடர்பாக பல்வேறு விளக்கங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் மற்றொரு ஆளுமையோடு சந்திக்கலாம். நன்றி. நன்றி.